அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
இங்கதான் நம்ம ஆள் தங்கி இருக்காளா? ச்சே, இந்த தெருவுல எத்தனை டைம் போயிருக்கேன், ஆனா பாரு இந்த வீட்டுலதான் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாம போச்சே. ச்சே, இவன் வேற அங்க நின்னு போன் பேசிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்தானா அப்படியே நம்ம ஆளை பாத்துடலான்னு பார்த்தா வரமாட்டான் போலயே. இவனை நம்பி பிரயோஜனம் இல்ல. இங்க நின்னுட்டே இருந்தா வாசல்ல நின்னுட்டே இருக்க வேண்டியதுதான். பேசாம வீட்டு உள்ள போயிடலாமோ?
அச்சச்சோ, இவன் என்ன இங்க வந்து நிக்கிறான்? ஐயோ, என்ன பண்றது? ஒருவேளை நம்மளதான் பார்க்க வந்திருப்பானோ?
பாருடா, இப்பதாண்டி உன்னை நினைச்சேன், அதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற பாரு.
அவள் அழகென்ற வார்த்தைக்கு அகராதிதான், நான் சொல்கின்ற எல்லாமே ஒரு பாதிதான். ஆஹா என்பார்கள், அடடா என்பார்கள் அவளை பார்த்த எல்லோரும். மூன்றே வினாடி அவளை கண்டாலே நெஞ்சை தாக்கும் மின்சாரம். மூச்சு விடும் ரோஜா பூ பார்த்ததில்லை யாரும் தான், அவளை வந்து பார்த்தாலே அந்த குறை தீருந்தா.
ஏங்க நீங்க என்னங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, சும்மா உங்களை பாத்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? என்ன எதுக்குங்க நீங்க பார்க்கணும்? எதுக்குங்க இங்க வந்தீங்க?
அது சும்மா உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் வந்தேன்.
ஐயோ, அதான் ஏங்க, தயவு செய்து போங்க. நீங்க இங்கே நின்னுட்டு இருந்தீங்கன்னா யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்னங்க நீங்க யாரோ என்னமோ நினைச்சிட்டு போறாங்க.
ஐயோ, என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஐயோ, அப்படி என்னங்க சொல்லணும்? அதுக்கு ஏங்க வீடு தேடி வரணும்? அதான் காலேஜ்ல தான் பார்த்தோம்ல, அப்ப சொல்லிருக்கலாம்ல, இல்ல நாளைக்கு கூட சொல்லிருக்கலாம்ல.
அது ஒரு முக்கியமான விஷயம் மகா.
என்னது மகாவா?
ஆமா, உன் பேரு மகா தானே?
என்னங்க சொல்றீங்க? நேம கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, நேம் என்னன்னு கேட்டா நீ சொல்ல மாட்ற, அதான் நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
நேம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு தான் வீடு தேடி வந்தீங்களா?
ஆமா, அத சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன்.
ஐயோ ஐயோ, என்னங்க நீங்க இதெல்லாம் ஒரு விஷயமா? நேம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றதுக்கா இவ்வளவு தூரம் வந்தீங்க? அட போங்கங்க.
என்ன மகா இப்படி சொல்லிட்ட? நேம கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேக்குற. இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கேன் தெரியுமா?
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எதுக்குங்க கஷ்டப்பட்டு என் நேம கண்டுபிடிக்கணும்?
ஆமா, புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தானடி நீ நடிப்ப.
என்னங்க சொன்னீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க மகா.
சக்தி அண்ணா.
மச்சான், போன் பேசிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா. ஆமாடா ஆமா, உனக்கு இதே வேலையா போச்சு, என் நேரமும் லேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியது.
என்னது மச்சானா? அப்போ சக்தி அண்ணாவோட ஃப்ரெண்டா இவங்க?
என்ன மகா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
அது சக்தி அண்ணா, இவங்க யாரு?
என்னது இவன் யாரா? இவனை நீ காலேஜ்ல பார்த்ததே இல்லையா?
காலேஜ்ல.
அச்சோச்சோ, ஏதாச்சும் உளறி வச்சிட போறா.
சக்தி அண்ணா காலேஜ்ல பாத்திருக்கேன், ஆனா உங்க கூட வந்திருக்காங்கல்ல, அதான் யாருன்னு கேட்டேன்.
என்னங்க நீங்க, என்ன தெரியாதா? சக்தியும் நானும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா?
தெரியுதுங்க, பார்த்தாலே தெரியுது.
மகா, அத நான் சொல்லிருக்கேன்ல.
சக்தி அண்ணா என்ன சொல்லிருக்கீங்க?
ஐயோ மக்கு மக்கு, அதான். இதுங்க என்ன ஏதோ நம்மள பத்தி தான் பேசுதுங்க போல. டேய், அப்படி என்னடா சொன்ன என்ன பத்தி? மகா, குலோப்ஜாம் குலோப்ஜாம்.
ஓ, அப்ப இதுதான் அந்த குலோப்ஜாம் பைத்தியமா?
என்னது குலோப்ஜாம் பைத்தியமா? டேய் என்னடா சொல்லி வச்சிருக்க? மச்சான் அது ஒண்ணும் இல்லடா, உனக்கு குலோப்ஜாம் பிடிக்கும், நீ ஒரு குலோப்ஜாம் பைத்தியம்னு சொன்ன, வேற ஒண்ணும் சொல்லி வைக்கல. அதானே உன்னை கொல்ல போறேன் பாரேன்.
ஓ, இதுக்குதான் என்ன குலோப்ஜாம் குலோப்ஜாம்னு கூப்பிட்டியா?
மகா, இவன் பேரு சிவா.
ஏயா சக்தி.
ஏ சிம்ரன்,
என்னையா வெளியே நின்னுட்டு இருக்க, வா வீட்டுக்குள்ள வா. சக்தி அண்ணா உள்ள வாங்க, நானே மறந்துட்டேன், அப்படியே பேசிட்டே இருந்ததுனால மறந்தே போயிட்டேன். உள்ள போலாம் வாங்க.
டேய் மச்சான் வாடா, உள்ள போய் பேசலாம். உள்ளதானே, தாராளமா போலாம்.
ஏயா ரெண்டு பேரும் வாங்க.
இந்த வரோம் பாட்டிமா.
என்ன இது கால்ல கொலுசு கிடந்த மாதிரி இருக்கு? நான் தான் கொலுசே போட மாட்டேனே, அப்புறம் இது எப்படி என் காலுக்கு வந்தது? அது எப்படி எனக்கே தெரியாம என் காலுக்கு கொலுசு வரும்? தூங்கி தான் முழிச்சேன், அதுக்குள்ள கால்ல கொலுசு கிடக்குன்னா அப்ப யாரும் நம்ம தூங்கும் போது தான் போட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரு? எல்லாம் அந்த கருவாப்பைய பண்ண வேலையா தான் இருக்கேன். கருவாப்பைய இவனுக்கு வேற வேலையே கிடையாது. ஆனா இந்த கொலுசு அழகா தான் இருக்கு. இவ்வளவு நாள் வரை எனக்கு கொலுசே போட பிடிக்காது, இப்ப என்னமோ ரொம்ப போட பிடிச்சிருக்கு.
ஐயோ ராட்சசி முழிச்சிட்டா போலயே. கண்டிப்பா இந்த கொலுசை பத்தி கேப்பா. பேசாம இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான்.
ஏ கருவாப்பையிலே,
அச்சோ நம்மளதான் கூப்பிடுறா, போவோம், இல்லைன்னா அதுக்கும் திட்டுவா. ஆ சொல்லுறியா?
என்ன?
ஆ என்ன?
அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆ என்ன இப்போ உனக்கு? நீ தானே கூப்பிட்ட, அப்புறம் என்ன என்னன்னா எனக்கு என்ன தெரியும்?
ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. என் கால்ல என்னதுன்னு கேட்டேன்.
ஆ அது கால்ல என்ன தெரியா? என்னாச்சு ரியா உனக்கு?
டேய், அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. என் கால்ல இந்த கொலுசு எப்படி வந்தது?
அச்சோ கரெக்டா கேக்குறாளே, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
உன்கிட்ட தான் கேக்குறேன்.
அது ரியா, நான் இப்ப கொஞ்ச நாளாவே பாத்துட்டே தான் இருக்கேன், உன் கால்ல கொலுசு எதுவும் இருந்த மாதிரி இல்ல. அதான் ஏதாச்சும் என் ஃப்ரெண்டு கூட கடைக்கு போயிருந்தேன், அப்பதான் இந்த கொலுசை பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி அதான் உனக்கு நல்லா இருக்கும்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அதான் எனக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னா கேட்டேன். எனக்கு கொலுசு போடவே பிடிக்காது.
என்ன ரியா சொல்ற, உனக்கு கொலுசு போடவே பிடிக்காதா?
ஐயோ ஆமா, எனக்கு கொலுசு போடவே பிடிக்காது. நான் அதனால கொலுசே போடல. நீ என்னடா லூஸ் மாதிரி வாங்கி கால்ல மாட்டி விட்டுருக்க. எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏ என்னடி ரியா இப்படி சொல்ற? நான் உனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்தேன், நீ வேணான்னு சொல்ற.
அச்சச்சோ, நம்ம வேற வேணாம்னு சொல்லி சீன் போட்டோம், ஒருவேளை கலட்டி தந்துருன்னு சொல்லிடுவானோ. சரி பாத்துக்கலாம். ஆமா, கொலுசு போட பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. நீ லூஸ் மாதிரி வாங்கிட்டு வந்து அப்புறம் என்ன போட்டுக்கன்னா நான் எப்படி போட முடியும்? எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏ என்னடி சொல்ற, உனக்காக தானடி வாங்கிட்டு வந்தேன், போட்டுக்கலாம்ல.
அது எனக்கு பிடிக்காதுதான்.
எப்படி நடிக்கிறா பாரு, சரியான கள்ளி. அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது கொலுசு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. நம்மளும் கொஞ்ச நேரம் கெஞ்சுவோம், இல்லைன்னா ரோஷத்துல கொலுசை கழட்டி தந்தாலும் தந்துருவோம். எதுக்கு நம்மளுக்கு வம்பு? ஏ ப்ளீஸ் ரியா, உன் காலுக்கு ரொம்ப அழகா இருக்கு, ப்ளீஸ் எனக்காக போட்டுக்கலாம்ல. எனக்காக இல்லைனாலும் உன் காலுக்கு அழகா இருக்கு, போட்டுக்கலாம்ல.
என்னமோ சொல்ற. சே, எனக்கு கொலுசு போடவே பிடிக்காது, வேற என்ன பண்றது? சரி, டிசைனும் பார்க்க நல்லா தான் இருக்கு, சரி போட்டுக்கிறேன், கொஞ்ச நாள் போட்டுக்கிறேன், அப்புறம் கழட்டி வச்சிருவேன்.
கழுத கழுத எப்படி நடிக்குது பாரு. ஆனா சரியான ராட்சசி தான் இவ. ஏ ரியா, உண்மையாதான் சொல்றியா? போட்டுக்கிறியா?
இந்த பாரு, இப்படியே கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், கழட்டி வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி சரி, எதுவும் கேட்கல, சரியா? நீ போட்டுக்க.
சரி சரி, உனக்காகலாம் ஒன்றும் போட்டுக்கல, எனக்கு டிசைன் பிடிச்சிருக்கு அதனால தான் போட்டிருக்கேன், சரியா? வேற எதுவும் நீ ஒன்றும் தப்பா எதுவும் நினைக்க வேண்டாம்.
அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே, இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஐயோ ஐயோ,
நல்ல வேலை நம்ம ஓவரா ஆக்ட் பண்ணதுக்கு இவன் உன் கொலுசை கழட்டி தான் கேட்கல, அது வர சந்தோஷம். ஏதோ நம்ம கிட்ட கொஞ்சமா கெஞ்சினா.
உன் கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன். உன்னை தீவு போலை காத்து நீர்க்க கடலாக மாறுவேன். யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு, இந்த பெண் போல அழகான பூ ஒன்று உள்ளதா? யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை?
ரியா.
என்ன இப்போ உனக்கு?
ஐயோ ஏண்டி கூப்பிட தானே செஞ்சேன், அதுக்குள்ள ஏன் அப்படி கொந்தளிக்கிற?
சரி சொல்லு, என்ன?
சும்மா கூப்பிட்டேன்.
ஏ கருவாப்பையிலே, உனக்கு என்ன கொழுப்பா? சும்மா எதுக்குடா கூப்பிட்ட?
அது கூப்பிடணும்னு தோணுச்சு, அதனால கூப்பிட்டேன்.
அதான் கொழுப்பு, வேற ஒண்ணும் இல்ல.
ஏ ரியா, சும்மா தாண்டி கூப்பிட்டேன், அதுக்குள்ள ஓவரா பண்ணாத.
யாரு நான் ஓவரா பண்றேனா?
இந்தா ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறமா இங்க நின்னு கண்டிப்பா சண்டை போட்டுருவா.
சீ போடா.
ராட்சசி ராட்சசி.
ஹலோ அம்மா. என்னம்மா பிரீத்தி, எப்படி இருக்க? நம்ம போட்ட பிளான்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஐயோ அதை ஏமா கேக்குற, எல்லாமே ஏதோ வீணா போன மாதிரி போயிட்டு இருக்கு. காண்டாகுதுமா, இங்க இருக்கவே பிடிக்கலமா. பிரீத்தி என்ன சொல்ற? ஐயோ அம்மா, போற போக்க பார்த்தா இந்த ரியாவும் கிருஷ்ணாவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க போலயே. எந்நேரமும் சண்டை தானே போட்டுட்டு இருக்காங்க, ஈஸியா பிரிச்சிடலாம் நினைச்சு கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேமா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்போ அப்பப்போ தனியா பேசிக்கிறாங்க, குழஞ்சிக்கிறாங்க, கொஞ்சிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வயிறா எரியுதுமா. என்ன பிரீத்தி நீ இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? சொத்து நமக்கு தான் வந்தாகணும். நம்ம கையை மீறி போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற வழியை பாரு முதல்ல. ஐயோ அம்மா, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேம்மா, ஆனா அவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கவே முடியலம்மா. சண்டை போடுற மாதிரி போட்டுக்கிறாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல கொஞ்சிக்கிறாங்க. ஐயோ புரிஞ்சுக்கவே முடியலம்மா.
பிரீத்தி, நம்ம இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா நம்ம நடு தெருவுல தான் நிக்கணும். மரகதத்துக்கிட்ட சொன்னியா இல்லையா? ஆமாமா, அத்தை கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆனா அவங்களும் ரியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர ஒண்ணுமே பண்ணவே மாட்டேங்கிறாங்கம்மா. பிரீத்தி, பொறுமையா இரு. நீ எதுவும் தேவையில்லாம வாய் விட்டு காரியத்தை கெடுத்துறாத. ஆமாமா, எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் நானும் சைலண்டாவே இருக்கிறேன். ஐயோ, இதுல இந்த ஆஃப் சாரி வேறமா, டெய்லி ஆஃப் சாரி கட்ட வேண்டியதா இருக்கு. அதுவே எனக்கு எரிச்சலா இருக்கு. ஃப்ரீயாவே இல்லம்மா. ஐயோ, எப்படா கல்யாணம் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. பிரீத்தி, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி இரு. உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட்டுக்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஐயோ, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எப்படிதான் இருக்கிறாங்கன்னே தெரியலமா. ச்சே, இந்த அத்தைக்கு ஐஸ் வைக்கணும்னு நினைச்சு இப்ப நான் தான் டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேம்மா. பிரீத்தி, எது நடந்தாலும் பொறுமையா இரு. ஆனா அந்த கிருஷ்ணனையும் ரியாவையும் சேர மட்டும் விட்டக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணும். அம்மா, அதுவும் அந்த ரியா இருக்காளே, அப்பா அவகிட்ட எல்லாம் பேசவே முடியலம்மா. எம்மா என்ன வாய், ஐயோ முடியவே இல்லம்மா. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் பிரீத்தி, ஆடுற வர ஆடுவாளுங்க, அதுக்கப்புறம் அடிச்சு வெளியே துரத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஆமாமா, அதான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அந்த ரியாவை ஒரு அறை அறையாம நான் விடவே மாட்டேம்மா. ஆனா இப்ப மாம்சுக்காக மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன். ஒருவேளை நான் ரியாவை ஏதாச்சும் சொல்ல போய் மாம்சுக்கு என் மேல கோவம் திரும்பிடுச்சுன்னா அதனால மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன். ஆமா பிரீத்தி, பொறுமையா இரு. அதான் இப்ப நம்மளுக்கு முக்கியம். சரிம்மா. ஏதோ இந்த அத்தையை மட்டும் தான் ஈஸியா ஏமாத்த முடிஞ்சது. என்னதான் கிருஷ்ண மாம்சுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதே மாதிரி மாம்சையும் என் பக்கம் இழுத்துட்டேன்னா ஈஸியா அந்த ரியாவை வீட்டை விட்டு அடிச்சு பத்திரலாம். அத பண்ணு பிரீத்தி. முதல்ல கிருஷ்ணனை உன் பக்கம் இழுத்து வச்சுக்க பாரு முதல்ல. சரிம்மா. கல்யாண வேலையெல்லாம் சீக்கிரம் முடிக்க சொல்லி நான் மரகதத்துக்கிட்ட போன் போட்டு சொல்றேன். அப்பனா அவ சீக்கிரம் முடிப்பா. சரிம்மா, நான் அப்போ அப்புறம் பேசுறேன். சரிம்மா பிரீத்தி, பார்த்து சூதானமா இருந்துக்க. சரிம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வாய்ஸ் வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்டா இருக்கு, இல்ல வாய்ஸ் வந்து நல்லா இல்ல, கிளியரா இல்ல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து நியூவா ஹெட்செட் வாங்கியிருந்தேன், அதில் தான் இன்னைக்கு இந்த வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுத்தேன். ஸோ எப்படி இருக்குன்னு எனக்கு சரியா ஐடென்டிஃபை பண்ண முடியல.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பாக்குற உங்களுக்கு தெரியும் இந்த வாய்ஸ் வந்து ஓகேவா, உங்களுக்கு நல்லா புரியுதா அப்படின்ட்டு. இன்கேஸ் நல்லா இல்ல, செட் ஆகல அப்படின்னா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ஹெட்செட் வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுறேன். இன்னைக்கு வந்து இந்த ஹெட்செட் வந்து எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்த மாதிரி இல்லை, அதனால தான் நான் வந்து இன்னைக்கு டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் ஹெட்செட் நல்லா இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வாங்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Thanks for வாட்சிங்.